வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன ஹீஸ்ட். இந்த படத்துல மகளுக்காக கொள்ளையடிக்கும் அப்பா சென்டிமெண்டாவும் ஆக்ஷனாவும் சூப்பரா இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. ஃபைனலா ஹீரோவுக்கு என்ன ஆகுது, போலீஸ் பிடிச்சாங்களா இல்லையா, கதையை பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஸ்டார்டிங் சீனில் வெடிகாலில் ஒரு கர்ப்பிணி பெண் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் துப்பாக்கி சூட்டு நடந்துட்டு இருக்கு. அதே சமயம் ஓடி வரணுங்க. உடனே பஸ்ஸும் அந்த ஸ்டாப்புக்கு வந்துடுச்சு. கர்ப்பிணி பெண்ணும் அந்த பஸ்ஸில் ஏறுறாங்க. குட் மார்னிங் சொல்லிட்டு கார்டை ஸ்வைப் பண்றாங்க. கார்டு ஸ்வைப் ஆக மாட்டேங்குது. அங்கே துப்பாக்கி வச்சுக்கிட்டு மூணு பேர் ஓடி வரானுங்க. அவனுங்களை யாரோ துரத்துறாங்க போல. இங்க கார்டு ஒர்க் ஆகாததுனால காயினை போடுறாங்க. உடனே மூணு பேரும் துப்பாக்கி முனையில பஸ்ஸை நிறுத்தி பஸ் உள்ள ஏறுறானுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு போட்டு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அங்க ஒரு மொட்டை ஒருத்தவனை விசாரிச்சுட்டு இருக்கான். அவன் பேரு ஹாரி. நீ எங்க இடத்துக்கு வந்தது கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு, உன் கூட வந்தது யாரு, அந்த பணம் இப்போ யாருக்கிட்ட இருக்கு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கான். யாருன்னு தெரியாதுன்னு சொல்ல இவனுடைய லவரையும் அங்க இட்டுட்டு வந்துடுறான். மொட்டை ஃபேஸ்பால் கட்டை எடுத்து அடிக்கிறதுக்கு போறான். அப்பயும் யாருன்னு தெரியாதுன்னு சொல்றாங்க. உடனே ஒரு குரல், ஹாரி நிறுத்து அப்படின்னு சொல்லி. இவன் தான் இந்த படத்தோடைய வில்லன் பாப். என்னுடைய பணம் பத்து லட்சம் திருடு போயிடுச்சு, இதுக்கப்புறம் யாரு திருட வந்தாலும் பயம் இருக்கணும்னு சொல்லிட்டு பத்து எண்றதுக்குள்ள இவங்க உண்மையை சொல்லலைன்னா இவங்களை ரெண்டு பேரையும் சுட்டுடு. உடனே கவுண்ட் பண்றான். அப்ப ரெண்டு பேரும் தெரியாதுன்னே மறுபடியும் சொல்லிட்டு இருக்காங்க. கவுண்ட் டவுன் கிட்ட நெருங்க உண்மையை சொல்லிடுறான். உடனே ரெண்டு பேரையும் சுட்டுடுறான். அடுத்த சீன்ல ஒரு கேஸ்னோவை காமிக்கிறாங்க. பாப்புக்கு பிரியா விடை கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. அங்க ஹீரோவையும் காமிக்கிறாங்க. அவர் பேரு பால். அந்த கேஸ்னோவில் ஹீரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு போல. மேஜிக் பண்ணி வரவங்களை சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு. அந்த சமயம் பாப்பு அங்க வர ஹீரோ பேசுறதுக்கு முயற்சி பண்றான். கூட இருக்க மொட்டை பேச விட மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் வில்லன் பாப்பா காமிக்கிறாங்க. ரூம்ல இருந்து அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்றாரு. பொண்ணு ஃபோன் எடுக்காததுனால வாய்ஸ் கால்ல ரெக்கார்ட் பண்றாரு. நீ பார்ட்டிக்கு வருவோன்னு நினைச்சேன், ஆனா வரல. நீ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கால் பண்ணு. பொண்ணுக்கு ஏதோ அப்பா பேர்ல கோவம் போல, அதனால தான் பார்ட்டிக்கு வரல. அடுத்த சீன்ல ஹீரோவை காமிக்கிறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் உள்ள போறாரு. அங்க அவங்க பொண்ணு பெட்ல படுத்துட்டு இருக்க அவங்க அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே ஒரு பில்லை கொடுக்குறாரு. ஹீரோ ரொம்ப பண கஷ்டத்துல இருக்காரு. அவங்க பொண்ணுக்கு உடம்புல ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு போல. பில்லுக்கு மேல பில்லு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் டாக்டர் போய் பாக்குறாரு. டாக்டர் ஆபரேஷன் பண்றதுக்கு டைம் இல்லைன்னு சொல்ல, இந்த ஒரு வாரம் டைம் கொடுங்க, எப்படியாவது பணத்தை புரட்டிடுறேன். அடுத்து ஹீரோ பொண்ணு கூட கதை சொல்லிக்கிட்டு விளையாடிட்டு இருக்காரு. பொண்ணு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொண்ணு நினைச்சு அழுகுறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ அதே சோகத்தோட கேசினோல வண்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு பணம் என்ற இடத்துக்கு போறாரு. அங்க டேபிள் மேல இருக்க பணத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த பணம் என்கிட்ட இருந்தா என் பொண்ணை காப்பாத்துவான் அப்படின்ற மாதிரி பாக்குறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ ஆத்தங்கரையை பார்த்து சோகமா நின்னுட்டு இருக்க பத்திஸ்டா அங்க வரான். சிகரெட் அடிக்கிறியான்னு கேட்க ஹீரோ இல்ல விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்ல, இந்தா இது ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி சிகரெட் கொடுக்குறான். சரி இங்க ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், நீ இதை நோட் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கிழமானா ஒரு சைனீஸ் வருவான். தோத்துருன்னு தெரிஞ்ச தப்பான கார்டெல்லாம் எடுப்பான். பணத்தை வாரி அரைப்பான். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை இன்னொரு சைனீஸ் வருவான். இதுல ஏதோ உள்குத்து இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லா வெள்ளிக்கிழமையும் இது நடக்குது. உடனே ஹீரோ பொறி வச்சு பேசாம டைரக்டா விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்ல பத்திஸ்டா வியாழக்கிழமை சாயந்தரம் பணம் வருது இல்ல, அதை அப்படியே அடிச்சுட்டா நீயும் இங்க ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்க, உன்னுடைய உதவியும் தேவை. உடனே ஹீரோ சிகரெட் கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பத்திஸ்டா உன்னுடைய முடிவு என்னன்னு கேட்க இங்க இருந்து கொள்ளையடிக்கிறது தற்கொலைக்கு சமம். அடுத்த சீன்ல வில்லன் பாப்பா காமிக்கிறாங்க. அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்றான்.
ஃபோன் போகாததுனால ஃபோனை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். உடனே மொட்டையன் வந்து ஒரு கார்டு கொடுத்து ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான், உங்ககிட்ட பேசணுமான்னு சொல்ல ஹீரோவும் உள்ள வரான். மிஸ்டர் பாப் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு நான் உங்ககிட்ட தனியா பேசணும், பரவாயில்ல நீ பேசலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றான், உங்களால எனக்கு ஒரு உதவி பண்ணணும், என் பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, வர வெள்ளிக்கிழமை அவளுக்கு ஆப்ரேஷன், அதுக்கு மூணு லட்சம் பணம் தேவைப்படுதுன்னு சொல்ல வில்லன் தர முடியாதுன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ கோவப்பட்டு பேச மொட்டையன் வெளியே தள்ளி அடிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோ வெளியே அமிச்சிட்டு மொட்டையன் வில்லங்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கான். எதுக்காக இவ்வளவு பேசுறான்னு மொட்டையன் கேட்க, உன் இடத்த இருக்க வேண்டியவன் அவன் ஃபேமிலிக்கும் அவன் பொண்ணுக்காக அவனை மாத்திக்கிட்டான், எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் மாறிட்டான், அதனால தான் இப்படி இருக்கான். அடுத்த சீன்ல ஹீரோ அடி வாங்கினதோட பொண்ணை போய் பார்த்து முத்தம் கொடுத்துட்டு பத்திஸ்டாவை பார்க்க வந்திருக்காரு. நான் ரெடி, பணத்தை அடிக்க சரியான டைம் நாளைக்கு ஈவினிங். அங்க கட் பண்ணி ஹீரோவை ரெஸ்டாரண்ட்ல காமிக்கிறாங்க. பத்திஸ்டாவும் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்க. உடனே ஹீரோ கேட்கறான், நம்ம ஒப்பந்தத்துல இது இல்லையே அப்படின்னு சொல்ல பத்திஸ்டா கூட வந்தவன் சொல்றான், சின்ன வயசுல இருந்து நானும் இவனும் ஒன்னா தான் இருந்திருக்கோம், தம் அடிக்க தண்ணி அடிக்க எல்லாம் கத்து தந்தது நான் தான் அப்படின்ட்டு பெருமையா சொல்லிக்கின்னு இருக்கிறான். உடனே ஹீரோ டென்ஷனாக பத்திஸ்டா ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், இவன் நமக்கு கன் எடுத்துட்டு வருவான், இவன் கார் எடுத்துட்டு வருவான், துப்பாக்கி எதுக்கு, நம்ம மோத போறது யாருன்னு தெரியும்ல, துப்பாக்கியோட பிடிச்சா நம்மளை கொன்னுடுவாங்க. உடனே பத்திஸ்டா துப்பாக்கி வேணும், துப்பாக்கி இல்லாம எங்களால வர முடியாது, நீ வேணும்னா துப்பாக்கி இல்லாம வா, இது என்னுடைய பிளான், நான் சொல்ற மாதிரியே கேளு. சரி உன் பிளான் என்னன்னு ஹீரோ கேட்க பத்திஸ்டா துப்பாக்கி எடுத்துட்டு உள்ள போறோம், அங்க இருக்க செக்யூரிட்டிங்களை மிரட்டி பணத்தை வெளியே எடுத்துட்டு வந்துடுறோம். அப்ப அவங்க குழப்பத்துல இருக்கிறதுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. உடனே ஹீரோ இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகாது, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மேப் போட்டு காமிக்கிறான். கரெக்டா மூணே கால் மணிக்கு செக்யூரிட்டி டீ சாப்பிட போவான். அப்ப நீ உள்ள இருந்து பிரேக்கர் ஆஃப் பண்ணணும், அதுக்கப்புறம் நாங்க உள்ள வந்து ஹைவே வழியா தப்பிச்சு ஓடிடலாம். அப்ப பத்திஸ்டா நீ எங்க கூட வரலையா அப்படின்னு கேட்க ஹீரோ பணத்தை கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் என் வழி தனி வழி. அடுத்த சீன்ல பிளானை எக்ஸிக்யூட் பண்றாங்க. காரை வெளியே நிறுத்திட்டு ஹீரோவும் இன்னொருத்தவனும் கன் எடுத்துட்டு உள்ள போறாங்க. கரெக்டா டைமுக்கு செக்யூரிட்டி டீ சாப்பிட போயிட பத்திஸ்டா உள்ள இருந்து பிரேக்கர் ஆஃப் பண்றான். அங்க இருந்த மொட்டையனும் என்ன கரண்ட் ஆஃப் ஆகுதுன்னு பாக்குறான். அதுக்கப்புறம் மூணு பேரும் பணம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பணத்தை எடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயம் மொட்டைக்கு சந்தேகம் வந்து கன் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கான். பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வெளியே வரும்போது செக்யூரிட்டி பாத்துறான். செக்யூரிட்டி ஓட பார்க்க செக்யூரிட்டியை துப்பாக்கியால சுட்டுறாங்க. மொட்டையனும் அந்த இடத்துக்கு வந்துற துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்கு. வெளியே கார்ல இருந்தவன் துப்பாக்கி சூடு நடக்கிற சத்தத்தை கேட்டு பயந்துகிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மூணு பேர் சண்டை போட்டு வெளியே வரும்போது வெளியே கார்ல இருந்தவன் பயந்துகிட்டு கிளம்பிட்டான். உடனே ஹீரோ இந்த சைடு வாங்கன்னு ஹைவே சைடு கூட்டிட்டு போறான். உடனே மொட்டையன் வெளியே வந்து சுட பத்திஸ்டா கூட வந்தவனுக்கு வயிற்றுல அடிபட்டுருது. அப்பயும் மூணு பேர் ஓடி வர ஸ்டார்டிங்ல காட்டின பஸ் வந்து நிக்குது. அந்த கர்ப்பிணி பெண் பஸ் உள்ள ஏறுறாங்க. அதே சமயம் சைட்ல பெண் போலீஸ் பெட்ரோலுக்கு நின்னுட்டு இருக்காங்க. பஸ்ஸும் கிளம்புது. உடனே மூணு பேரும் ஓடி வந்து பஸ் மறிச்சு பஸ் உள்ள ஏறிடுறாங்க. அதே சமயம் கன்னு சத்தம் கேட்க அங்கிருந்த பெட்ரோல் போலீஸும் வண்டியை திருப்புறாங்க. மொட்டையனும் பின்னாடியே தெடுத்துட்டு வர பஸ் கதவு மூட சொல்லி பஸ் எடுக்கிறாங்க. போலீஸ் பின்னாடி வர மொட்டையை நின்னுறான். அந்த சமயம் ஹீரோ மாஸ்க் கைட்ட மொட்டையன் பாத்துடுறான். உடனே லேடி போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு பஸ்ஸுக்கு ஹார்ன் அடிச்சு நிறுத்த சொல்லி சொல்றாங்க. உடனே டிரைவர் போலீஸ் நிறுத்த சொல்றாங்கன்னு சொல்ல ஹீரோ நிறுத்தாம போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்றான். உடனே பத்திஸ்டா கோவப்பட்டு போலீஸ் பார்த்து சொல்றான். ஹீரோவும் தடுக்கிறான். பத்திஸ்டாவும் ஹீரோவும் சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் கண்ணை நீட்டிக்கிறாங்க. என்னை எதிர்க்கணும்னு நினைச்சா இழப்பு உனக்கு தான் பத்திஸ்டா சொல்ல ஹீரோவும் சரண்டர் ஆயிடுறான். அதே சமயம் லேடி போலீஸ் இன்ஃபார்ம் பண்றாங்க, பஸ் நம்பர் சிக்ஸ் ஃபைவ் செவன்ல ஒருத்தன் துப்பாக்கியோட இருக்கான், சீக்கிரம் பேக்கப்புக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பத்திஸ்டா டிரைவரை கண்ணு வச்சு மிரட்டுறான், நான் சொல்ற மாதிரி செய், பஸ் எங்கேயும் நிறுத்தாம போயிட்டே இரு. உடனே ஸ்டேஷன்ல இருந்து எல்லா பெட்ரோல் போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க ஸ்பாட்டுக்கு போக சொல்லி. பஸ்ஸையும் ஹைவேல திருப்பி போயிட்டு இருக்காங்க. அதே சமயம் பக்கத்துல இருந்த பெட்ரோல் போலீஸும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. உடனே மூணு பெட்ரோல் போலீஸ் வண்டியும் பஸ்ஸை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்காங்க. பின்னாடி லேடி போலீஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க, நாங்க பஸ்ஸை பிளாக் பண்ண போறோம், ஒழுங்கா சரண்டர் ஆயிடுங்கன்னு சொல்ல உடனே பஸ் உள்ள இருந்த ஹீரோ அங்க இருக்க பொண்ணுகிட்ட போனையும் லிப்ஸ்டிக்கையும் வாங்கி போன் நம்பர் கேட்டு கண்ணாடியில எழுதுறான். அதே சமயம் பத்திஸ்டா அவசர கொடுக்கையா டிரைவரை மிரட்டி போலீஸுக்கு கால் பண்ணி பேச சொல்றான். போன் நம்பரை பார்த்த லேடி போலீஸ் அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஹீரோ கிட்ட பேசுறாங்க. ஹீரோ வண்டியை பிளாக் பண்ண வேணாம்னு சொல்ல அது முடியாதுன்னு லேடி போலீஸ் சொல்லிட்டு இருக்க மறுபடியும் ஹீரோ சொல்றான், உள்ள நிறைய பேர் இருக்காங்க அடிபோடுன்னு சொல்ல லேடி போலீஸ் கன்வெர்ஸ் ஆகி ஸ்டேஷனுக்கு கால் பண்றாங்க. பஸ்ஸை பிளாக் பண்ணாதீங்க வழி விடுங்கன்னு சொல்ல அங்க இருக்க உயர் அதிகாரி அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாரு. மறுபடியும் லேடி போலீஸ் ஹீரோ கால் பண்றாங்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, உள்ள கர்ப்பிணி பெண் சின்ன பசங்களா இருக்காங்க, உடனே கிளியர் பண்ணுங்க, வேணும்னா பஸ்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல உடனே லேடி போலீஸ் வேகமா போயிட்டு அந்த வண்டியை இடிச்சு கிளியர் பண்றாங்க. பஸ்ஸும் வண்டியை இடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பஸ் ஹைவேல போய்கிட்டே இருக்கு. அங்க கட் பண்ணி பாப் கொள்ளையடிச்ச ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. என்ன ஆச்சுன்னு மொட்டையை பார்த்து கேட்க ஹீரோ தான் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். அவனை துரத்துக்கிட்டே போனோம். பஸ்ல ஏறி பஸ் ஹைஜாக் பண்ணிட்டான். பின்னாடியே போலீஸும் வந்துட்டாங்க. அதனால தான் நாங்க வந்துட்டோம். எனக்கு ஈவினிங் வரைக்கும் டைம் கொடுங்க, அவனை பிடிச்சிட்டு வந்து நிப்பாட்டுறோம், சீக்கிரம் அவனை பிடி, அவன்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாப் கிளம்புறாரு. அடுத்த சீன்ல பஸ் ஹைஜாக் பண்ணிட்டாங்கன்னு நியூஸ்ல பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் பஸ் உள்ள காமிக்கிறாங்க, எல்லாம் அமைதியா உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ஒரு பொண்ணு செல்ஃபி எடுக்க அதை பார்த்த பத்திஸ்டா என்னதான் போட்டோ எடுக்கிறியா, எல்லாரும் போனை கொடுங்க அப்படின்ட்டு எல்லாருக்கிட்டையும் போனை வாங்குறான். அந்த இன்சிடென்ட்ல கர்ப்பிணி பெண் பேக்ல இருந்து கீழே விழ ஹீரோ கீழே விழுந்ததெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அந்த சின்ன பையன் கூட போய் உட்காருங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோ சொல்றாரு, நீங்க இப்படி நடக்கும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, எல்லாரும் ஒத்துழைச்சிங்கன்னா இந்த பஸ்ல இருந்து உயிரோட போகலாம். அதே சமயம் பத்திஸ்டா எல்லாருடைய போனையும் வெளியே போட்டுடுறான். போலீஸும் ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பத்திஸ்டா கூட வந்தவனுக்கு அடிபட்டது ரொம்ப வலிக்க பஸ்ல இருக்கிறவங்கள மெடிக்கல் தெரிஞ்சவங்க யாருன்னா இருக்கீங்களான்னு கேட்க ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க. ஒருத்தவன் கால்ல இருந்து கத்தி எடுக்கிறான். அதை தெரியாம பத்திஸ்டாவும் ஹீரோவும் தப்பிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. மெக்சிகோ பக்கத்துல என் ஃப்ரெண்ட் ஒருத்தவன் பிளைன் வச்சிருக்கான், அவனை வர சொல்லி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே பத்திஸ்டா அந்த ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்க ஹீரோ கர்ப்பிணி பெண் பக்கத்துல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கான். அந்த சமயம் ஹீரோ கழுத்துல கத்திய வச்சு பாக்கெட்ல இருந்த துப்பாக்கியை எடுத்துக்கிறான். அதை பத்திஸ்டா பார்க்காம போன் பேசிட்டு இருக்க துப்பாக்கியை வச்சு பத்திஸ்டாவுக்கு நேரா குறி வச்சிட்டு இருக்கான். ஹீரோ பேச்சு கொடுத்துக்கிட்டே அவனை அடிச்சுட்டு துப்பாக்கியை பிடுங்கி அவனை உட்கார வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரோ முன்னாடி வந்துடுறான். அப்ப பத்திஸ்டா சொல்றான், டெக்சாஸ்ல இருக்க ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்ல உடனே டிரைவர் நான் எங்க வேணாலும் ஓட்டின்னு வரேன் சீஃப், ஆனா பஸ்ல டீசல் வேணும்ல அப்படின்னு சொல்ல ஹீரோ வாக்கி டாக்கி எடுத்து போலீஸ் கிட்ட பேசுறான். எங்களுக்கு டீசல் வேணும், உடனே ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்ல அங்க கட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல காமிக்கிறாங்க. லேடி போலீஸை உயர் அதிகாரி திட்டிட்டு இருக்காரு. என்னுடைய கட்டளைக்கு நீ மதிப்பு கொடுக்கல, உன்னை நான் சஸ்பெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்க அப்போ ஒரு ஆள் உள்ள வரான். இவன் பேர் மார்க். பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு பஸ்ஸை பிளாக் பண்ண சொல்லி முட்டாள்தனமான முடிவு எடுத்தது யாரு? நீயா நீங்களா? ஆமா, அதை கேட்க நீ யாருன்னு உயர் அதிகாரி கேட்க மேல இடத்துல இருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க இந்த கேஸை என்ன டீல் பண்ண சொல்லி. நீங்க சரியா உங்க வேலையை பார்க்காததுனால உங்க அதிகாரத்தை பறிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். லேடி ஆஃபீஸர் என்ன ஃபாலோ பண்ணி வாங்கன்னு கூட்டிட்டு போறான். அதுக்கப்புறம் மார்க், எதுக்கு அந்த பஸ்ஸை தப்பிக்க விட்ட? அந்த பஸ்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணும் ஒரு பையனும் இருந்தாங்க, அதனால தான் அந்த ரோடை கிளியர் பண்ண. உள்ள இருந்தவங்க கிட்ட ஒரு பரிவு இருந்தது, அது இல்லாம கூட இருந்தவன் ஒரு கிறுக்கன் போல. சரிங்க சார், இந்த வேலையை ஏன் மறுபடியும் கொடுக்குறீங்க? நான் கொடுக்கல, அந்த ஹைஜாக்கர் நீ தான் வேணும்னு கேட்டான். அடுத்த சீன்ல லேடிஸ் போலீஸ் கிட்ட டீசல் வண்டி கொடுத்து அனுப்புறாங்க. இங்க பஸ் உள்ள டீசல் போட்டதுக்கு அப்புறம் யாரை அனுப்புறதுன்னு பேசிட்டு இருக்காங்க. பிரிட்ஜு மேல வச்சுதான் பஸ்ஸுக்கு டீசல் போட போறாங்க போல. லேடி போலீஸ்க்கும் ஹெலிகாப்டர்ல இருக்க ஸ்னைப்பருக்கும் கமாண்ட் கொடுத்துட்டே இருக்காரு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதே சமயம் பஸ் பக்கத்துல டீசல் வண்டி வந்து நிக்குது. லேடி போலீஸ் டீசல் போடுறதுக்கு பைப் லைன் எடுத்துட்டு இருக்க ஹெலிகாப்டர்ல இருந்து ஸ்னைப்பர் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கான். மூணு பேர் இறங்குறாங்க. ஒரு கர்ப்பிணி பெண், ஒரு சின்ன பையன், அப்புறம் அந்த ஹைஜாக்கர். ஷாட்டு கிளியரா இல்லைன்னு சொல்ல அதே சமயம் ஹீரோ ரெண்டு பேரையும் அந்த கார்ல உட்கார வச்சுட்டு லேடி போலீஸ் பக்கத்துல வந்து நின்னுறான். ஹெலிகாப்டர்ல இருந்து ஸ்னைப்பர் அப்டேட் பண்றான். ஹைஜாக்கர் டீசல் டேங்க் பக்கத்துல இருக்கான். இப்போ சுட்டனா டீசல் டேங்க் வெடிச்சிடும். அதே சமயம் லேடி போலீஸ் ரெண்டு பேரை விட்டதுக்கு எல்லாரையும் விட்டுடலாம்ல, இப்ப பஸ்ல இருக்கிறவங்கள எப்படி இருக்காங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல டீசல் தான் போய்கிட்டு இருக்குல்ல, நீங்க உள்ள போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. பத்திஸ்டா இவங்களை எதுக்கு உள்ள இட்டுன்னு வந்தான்னு கேட்டு தள்ளுறான் வெளியே போக சொல்லி. உடனே லேடி போலீஸ் பத்திஸ்டா கையில இருந்த துப்பாக்கியை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பத்திஸ்டா சொல்றான், நீ என்ன சுட்டனா கீழே இருக்கிறவன் எல்லாரையும் சுட்டுடுவான். லேடி போலீஸை சமாதானம் பண்ணி கீழே இறக்கி விடுறான். அதே சமயம் இவனும் கீழே இறங்கி வந்து அந்த கர்ப்பிணி பொண்ணை பார்த்துட்டு உள்ள போறான். அப்ப ஹெலிகாப்டர்ல இருந்தவன் கிளியர் ஷாட்டா இருக்கு சார், சுடலாமா சுடலாமான்னு கேட்க மார்க் வேணான்னு சொல்லிடுறான். ஹீரோவும் பஸ் உள்ள போயிடுறான். அதுக்கப்புறம் பஸ் கிளம்ப லேடி போலீஸ் மார்க்குக்கு அப்டேட் கொடுத்துட்டு இருக்கா. உள்ள இருக்க ஒருத்தவனுக்கு குண்டடி பட்டு இருக்கு. அங்க அதை கட் பண்ணி ரெஸ்டாரண்ட்ல ஒரு பொண்ணு சர்வ் பண்ணிட்டு இருக்கா. அதே சமயம் வில்லன் பாப்பா அங்கதான் இருக்காரு. பாப்போடைய பொண்ணு போல இவ வில்லன் பண்றது பிடிக்காம பொண்ணு வெளியே வந்துட்டா போல. அப்பா சமாதானம் பண்ண வந்திருக்காரு. இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க இங்க, உங்க தோட்டம் துறவெல்லாம் பாத்துக்கணுமா அப்படின்னு கேட்க அப்பா பிப்டி ஒன் பர்சன்டேஜ் ஷேரை எடுத்து கொடுக்குறாரு. இதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, அம்மாவும் இது பிடிக்காம தான் போயிட்டாங்க, அது இல்லாம இப்ப எதுக்கு அவசரப்படுறீங்க? அப்ப வில்லன் சொல்றான், எனக்கு கேன்சர் முத்தி போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன்னு சொல்ல சொல்லிட்டு பொண்ணு போறாங்க. வில்லன் சோகமா உட்காந்துட்டு இருக்கான். அடுத்த சீன்ல லேடி போலீஸ் கர்ப்பிணி பெண்ணை கூட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள யாரோ சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க, அது மட்டும் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், நான் போலாமான்னு கேட்க கர்ப்பிணி பெண்ணும் கிளம்புறாங்க. அடுத்த சீன் பஸ்ல காமிக்கிறாங்க. ஹீரோவும் பஸ் டிரைவரும் சாதாரணமா பேசிட்டு இருக்காங்க. அதே சமயம் பத்திஸ்டா கூட வந்தவனுக்கு வலி அதிகமாயிடுச்சு போல, கத்திட்டு இருக்கான். இன்னொரு சைடுல மொட்டையன் பத்திஸ்டா மாதிரி ஃபோன் கம்பெனி கால் பண்ணி ஃபோன் பில் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி கால் டீட்டெயில கேட்கறான். அதுக்கப்புறம் மொட்டையன் வில்லனுக்கு கால் பண்ணி அவங்க எங்க போறாங்கன்னு எனக்கு தெரியும், ஹீரோவுடைய பொண்ணையும் பொண்டாட்டியும் தூக்கிட்டுட்டுமா அப்படின்னு கேட்க எக்காரணத்தை கொண்டும் கையை வைக்க கூடாது, ஏற்கனவே அந்த பொண்ணு கேன்சர் வலியால தவிச்சிட்டு இருக்கா, நீ போயிட்டு அந்த பணத்தை மட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு.
இதனால என்ன தெரியுதுன்னா வில்லனுடைய பொண்ணு பேசுனது வில்லனுக்கு கொஞ்சம் மனம் இறங்கி இருக்கு போல. அடுத்த சீன்ல மார்க் ஹீரோ கிட்ட உன்னை நேர்ல பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு இருக்கான். எதுக்காகன்னு ஹீரோ கேட்க, இப்ப பஸ்ல ஒருத்தவன் அடிபட்டு கிடக்குறான், அவனுக்கு மருந்தும் தேவை, அதனால தான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோ பத்திஸ்டா கிட்ட போய் பேசுறான். பத்திஸ்டா அந்த பொண்ணு கிட்ட கேட்கறான், உனக்கு என்னென்ன மெடிசன் வேணும் இவனை காப்பாத்த, இந்தந்த மெடிசன் வேணும், அது இல்லாம இவரை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டு போகணும், அப்பதான் காப்பாற்ற முடியும்னு சொல்ல உடனே ஹீரோ மார்க்கு கிட்ட இது இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்ல மார்க் நான் தான் வருவேன்னு கண்டிஷன் போடுறான். ஹீரோவும் ஒரு கண்டிஷன் போடுறாரு, பஸ்ஸை நிறுத்த மாட்டோம். அடுத்து ஹீரோவோட அட்ரஸை கண்டுபிடிச்சி லேடி போலீஸ் அவங்க வீட்டு எதிர்க்கு போய் நிக்கிறாங்க. அப்ப மார்க்கு கால் பண்ணி அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோ பக்கத்துல இருக்க கேசினோல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நான் அங்க போய் விசாரிக்கட்டுமான்னு கேட்க மார்க் வேணாம் வேணாம் நான் வேற ஆள் அனுப்புறேன்னு சொல்லிட்டு இருக்க லேடி போலீஸ் கையில இருக்க ஹாஸ்பிட்டல் ஸ்லிப்பை காமிக்கிறாங்க. அடுத்த சீன்ல மார்க் மெடிசன் எடுத்துக்கிட்டு இந்த பஸ்ல தாவி வராரு. அந்த பேக்கை வாங்கி அதுல இருந்த பெயின் கில்லர் எடுத்து போடுறாங்க. உடனே இறந்துடுறான். உடனே மார்க் ஹீரோவை பார்த்து உனக்கு தான் போனுன்னு சொல்லி போனை தூக்கி போடுறான். அப்ப பாப் ஹீரோ கிட்ட சொல்றான், கடந்த அஞ்சு வருஷமா என்னுடைய கேசினோல ஒர்க் பண்ணிட்டு இருக்க, அப்ப பழைய ஆளா திரும்பி வருவான்னு ஒரு ஒரு நாளும் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா உன்னுடைய சூழ்நிலை இது மாதிரி மாறிடுச்சு, நீங்க நினைக்கிறது எல்லாமே நடந்துடுறதுன்னு ஹீரோ சொல்ல பாப் பத்திஸ்டாவை சுட்டுட்டு பணத்தை அவன்கிட்ட கொடுத்துரு, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோ, நீ போலீஸுக்கும் போவேனா நான் பாத்துக்கிறேன், உன் பொண்ணை இட்டுட்டு போயிட்டு எங்கேயாவது வாழ்ந்துக்கோன்னு சொல்ல உன்னை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும், டீல் கிடையாதுன்னு சொல்ல மார்க் போலீஸ் வில்லனுடைய ஆள் போல, அதனால தான் லேடி போலீஸ் கேசினோவுக்கு போறேன்னு சொல்ல மார்க் போலீஸ் வானான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பத்திஸ்டா கிட்ட இவன் பாப்போடைய ஆளுன்னு சொல்ல இவன் தான் என்னுடைய ஃப்ரெண்டை கொலை பண்ணியிருப்பான்னு ஒரு அடி அடிச்சு கன்னை நீட்டுறான். அப்ப ஹீரோ தடுத்து பத்திஸ்டா நெத்தியில கன்னு வச்சு இவன் போலீஸ், இவன் சொல்றதை நம்ப மாட்டாங்க, இப்ப இவனை விட்டுடு அப்படின்னு சொல்ல விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நியூஸ்ல வேகமா போன பஸ் இப்ப பொறுமையா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்க கதவு திறந்து மார்க்கை தள்ளி விட்டுறாங்க. உடனே மார்க் அந்த பஸ்ஸை சுத்தி வளைங்கன்னு சொல்ல போலீஸ் கன்னை வச்சுக்கிட்டு துரத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் தான் பஸ்ஸை பிடிக்க போறாங்கன்னு பார்த்தா அவங்க எல்லாமே பாப்போடைய ஆளுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சண்டை நடக்குது. அந்த சமயம் ஒருத்தன் வண்டியில வந்து டயர் சுட்டுறான். பஸ்ஸும் ஆக்சிடென்ட் ஆகி அங்க நிக்குது. பஸ் உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே அடிபட்டிருக்கு. அதே சமயம் போலீஸ் பஸ்ஸை சுத்தி வளைக்க ஹீரோ பஸ் உள்ள இருக்க ஸ்ப்ரே எடுத்து கண்ணாடியில் அடிக்கிறாரு. போலீஸ்க்கு உள்ள நடக்கிறது எதுவும் தெரியக்கூடாதுன்னுட்டு. அதே சமயம் நியூஸ்லயும் இந்த விஷயத்தை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பத்திஸ்டா ஒருத்தவங்கிட்ட போனை கொடுத்து நியூஸ் சேனலுக்கு கால் பண்ணு. அதே சமயம் டிரைவர் தலையில கன்னை வச்சுட்டு நின்னுட்டு இருக்கான். நியூஸ் சேனலுக்கு லைன் கிடைக்க பத்திஸ்டா போலீஸ் எல்லாரையும் பின்னாடி போக சொல்லு, இல்லைன்னா டிரைவர் நான் சுட்டுடுவேன்னு சொல்றான். அந்த நியூஸை பார்த்த மார்க் அவன் சுட மாட்டான், ஏன்னா அவன் லைவ்ல இருக்கான். போலீஸ் பின்னாடி போகாம பஸ் கிட்ட வர ஹீரோ பத்திஸ்டா கிட்ட சொல்றான், இது மாதிரி பண்ணா இன்னும் பிரச்சனை அதிகமாகும், வானான்னு சொல்றான். அதே சமயம் சரியான குறி கிடைச்சதான்னு மார்க் கேட்க ஹீரோ சொல்றதை கேட்காம பத்திஸ்டா பைத்தியக்காரத்தனமா சுட்டுறான். உடனே நியூஸ்லயும் அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்க மார்க் எல்லாரும் பின்னாடி வந்துருங்கன்னு போலீஸை கூப்பிடுறான். பஸ் உள்ள எல்லாரும் அழுதுட்டு இருக்க இது மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு ஹீரோ உட்காடுறான். உடனே ஹீரோவுக்கு ஒரு போன் வருது. ஹலோ அப்பா அப்படின்னு பொண்ணு பேசுறாங்க. உடனே ஹீரோ என்னம்மா பண்ணிட்டு இருக்க, வலியெல்லாம் எப்படி இருக்கு, கேட்டுட்டு கண் கலங்குறாரு. இந்த போலீஸ் ஆண்டி நீங்க தான் ஹீரோன்னு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. ஹீரோ அழுதுகிட்டு நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணுன்றதுக்கோசம் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு இருக்கிற எல்லா வலியும் சரியாயிடும், அப்பா நான் பாத்துக்குவேன், உன்னை நான் சீக்கிரமா வந்து பாக்குறேன், ஓகே. அதுக்கப்புறம் லேடி போலீஸ் ஹீரோ கிட்ட பேசுறாங்க. நீ எதுக்காக இதெல்லாம் பண்றேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ ஒழுங்கா சரண்டர் ஆயிடு, இதுக்கப்புறம் உன்னால தப்பிக்க முடியாது, அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் நியூஸ்ல பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்பதான் பஸ்ல காமிக்கிறாங்க, பஸ்ல பத்திஸ்டா தான் இறந்து போய் கிடக்குறான், டிரைவர் உயிரோட தான் இருக்காரு. கோவப்பட்டு பத்திஸ்டாவை ஹீரோவே சுட்டுட்டாரு. அதுக்கப்புறம் பஸ்ல உட்காந்து ஹீரோ புலம்பிட்டு இருக்காரு, நான் எப்படி தப்பிக்கிறது. உடனே டிரைவர் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்றாரு, ஆனா நமக்கு என்னன்னு சொல்லல. உடனே ஹீரோ மார்க் கிட்ட பேசுறாரு, நம்ம ஒரு டீலுக்கு வருவோம், ஒருத்தரை தவிர மத்த எல்லாரையும் நான் விட்டுடுறேன், நாங்க போற இடத்துக்கு யாரும் ஃபாலோ பண்ணி வரக்கூடாது, டீல் ஓகேவா மார்க் சொல்லு. மார்க்கும் டீல் ஓகே சொல்றான். அடுத்த நியூஸ்ல ஹைஜாக்கர்ஸ்லாம் ஒரு உடன்படிக்கை வந்துட்டாங்க போல, பஸ்ஸோடைய டயர்லாம் மாத்திட்டு இருக்காங்க. அதே சமயம் மார்க் மொட்டைக்கு கால் பண்ணி நான் உங்க ஆளுகிட்ட பேசிட்டேன், பஸ் கிளம்புனதும் வழியில மடக்கி ஹீரோவை சுட்டுறேன், அதுக்கப்புறம் உங்க பணம் கிடைச்சிடும். அதுக்கு மொட்டை சொல்றான், திட்டம் நல்லா தான் இருக்கு, சொதப்பாம பாத்துக்கோ. ஹீரோ சொன்ன மாதிரி ஹாஸ்டேஜ் எல்லாரையும் விட்டுட்டு டிரைவர் மட்டும் வச்சுக்கிட்டு பஸ் கிளம்புது. பஸ் கொஞ்சம் தூரம் போனதும் நாலு கார்ல வந்தவங்க பஸ்ஸை மடக்கி பிடிக்கிறாங்க. துப்பாக்கியை வச்சுக்கிட்டு மார்க் உள்ள போய் பாக்குறான். உள்ள டிரைவரை தவிர வேற யாரும் இல்லாததுனால மார்க் அதிர்ச்சி ஆயிடுறான். அப்பதான் காமிக்கிறாங்க ஹாஸ்டேஜோட ஹீரோ வெளியே வந்து போலீஸ்காரை எடுத்துக்கிட்டு போகிறது. அதுக்கப்புறம் ஹீரோ பத்திஸ்டா நண்பனுக்கு கால் பண்ணி பத்திஸ்டா மயக்கத்துல இருக்கான், இன்னும் பத்து பதினஞ்சு நிமிஷத்துல அங்க வந்துருவோம்னு சொல்ல ஹீரோ ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. இங்க யாராவது இருக்கீங்களா, ஹலோ ஹலோன்னு உள்ள வந்து பாக்குறான். போன்ல பேசினவன் செத்து போய் கிடக்குறான். அதுக்கப்புறம் ஹீரோ கன்னை எடுத்துக்கிட்டு மெதுவா உள்ள வந்து பாக்குறான். மொட்டையன் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கான். மொட்டையன் ஹீரோ துப்பாக்கி கீழே போட சொல்லிட்டு ஷூட் பண்றான். அப்படியே பிளாக் அவுட் ஆகுது. படம் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா மொட்டையன் ஹீரோவை கட்டி போட்டு பெட்ரோலை ஊத்திட்டு இருக்கான். பக்கத்துலயே மார்க்கும் பாப்புவும் அங்கதான் இருக்காங்க. அப்ப மார்க் பாப்பு கிட்ட சொல்றான், ஹீரோவை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னுடைய வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்ல பாப்பு மார்க்கு சுட்டுறான். அதுக்கப்புறம் பாப்பு ஹீரோவை welcome பண்ணிட்டு, உனக்கு நான் கடைசியா வாய்ப்பு கொடுத்தேன், அதை நீ சரியா பயன்படுத்திக்கல, கடைசியா என்கிட்ட வந்து மாட்டிக்கின பத்தியான்னு சொல்ல உடனே ஹீரோ டைம் கேட்க பாப்பும் டைம் சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ சிரிச்சுக்கிட்டே சொல்றான், இந்நேரக்கும் என் பொண்ணுக்கு பணத்தை கட்டியிருப்பாங்க. அதே சமயம் ஹாஸ்பிட்டலையும் காமிக்கிறாங்க. உடனே மொட்டையும் பேக்கை ஓப்பன் பண்ணி பாக்குறான், பணம் இங்க இல்ல. எப்படி பண்ணன்னு பாப்பு கேட்க ஹீரோ கர்ப்பிணி பெண் மூலியமா பிளான் பண்ணி பண்ணியிருக்கான்னு இப்பதான் தெரியுது. அது இல்லாம அந்த பொண்ணு ஹீரோவுடைய சொந்த தங்கச்சி. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன எது வேணாலும் பண்ணிக்கோ, என் பொண்ணை விட்டுடுன்னு சொல்றான். உடனே மொட்டையும் சொல்றான், உன்னை கொன்னதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு உன் பொண்ணை துடிக்க துடிக்க கொல்லுவேன்டா. அதை கேட்ட ஹீரோவும் கோவப்படுறாரு. அந்த சமயம் பாப்பை காமிக்கிறாங்க. பாப் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுறான். மொட்டையனும் கோவப்பட்டு ஹீரோ எரிக்க பார்க்க பாப்பு உடனே மொட்டையனை சுட்டுறான். என்னன்னு தெரியுதா மக்களே, பாப்புவுக்கு அவங்க பொண்ணு மேல இருந்த பாசம் வெளியே வந்திருக்கு போல. அதுக்கப்புறம் பாப் ஹீரோடைய கட்டை அவுத்து விடுறான். அப்ப ஹீரோ கேட்கறான், ஏன் இந்த மனமாற்றம்? அப்ப பாப் நாலஞ்சு டைலாக் விட்டுட்டு கார் சாவி கொடுத்து பொண்ணை போய் பாரு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ வெளியே வந்து கார் எடுக்க பாக்குறான். லேடி போலீஸ் கால் பண்றாங்க. ஹீரோ கால் அட்டன் பண்ண, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, நீ செத்துட்டு இருப்பேன்னு நினைச்சேன். உடனே ஹீரோ, என்ன அரெஸ்ட் பண்ண போறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. பஸ்ல இருந்தவங்களாம் ரெண்டு ஹைஜாக்கர் தான் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும், அது இல்லாம உன் பொண்ணுக்கு ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ, இதுக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை பார்க்க கிளம்பிட்டாரு. மக்களே, நல்ல அப்பாவா இருந்தாலும் கெட்ட அப்பாவா இருந்தாலும் அவங்க பசங்களுக்கு என்ன வேணுமானாலும் பண்ணுவாங்க. அப்புறம் உங்க பசங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.